தூத்துக்குடி உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தில் நானூற்றி நாற்பத்தி மூணாவது திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மரியே வாழ்க என விண்ணை பிளக்க முழக்கமிட்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பனிமய மாதா பேராலயம் உலக புகழ்பெற்ற ஆலயமாகும். இந்த ஆலயம் இத்தாலி ரோம் நகரில் அமைந்துள்ள வாடிகன் சிட்டியால் பசிலிகா அந்தஸ்து வழங்கப்பட்ட ஆலயமாகும். இங்கு ஆண்டுதோறும் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு நானூற்றி நாற்பத்தி மூணாம் ஆண்டுக்கான திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. பனிமய மாதா உருவம் பொறித்த கொடியை ஊர்வலமாக பங்கு தந்தைகள் கொண்டு வந்து பேராலயம் எதிரே உள்ள கொடிமரத்தில் கத்தோலிக்க மறை மாவட்ட ஆட்சியர் ஸ்டீபன் தலைமையில் பங்கு தந்தைகள், பொதுமக்கள் கொடியை பிடித்து ஏற்றினர். அப்போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மரியே வாழ்க என முழக்கமிட்டனர். மேலும் புறாக்கள் மற்றும் பலூன்கள் பறக்கவிட்டு கைகளை தட்டி தங்கள் மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தினர். மேலும் இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்பர்ட் ஜான், பங்கு தந்தை ஸ்டார்வின், பனிமய பங்கு செயலாளர் எஸ் எட்வின் பாண்டியன் கலந்து கொண்டனர். மேலும் இத்திருவிழாவை முன்னிட்டு இரண்டு டிஎஸ்பிக்கள், ஒன்று ஏஎஸ்பி, ஐந்து டிஎஸ்பி, பதினைந்து இன்ஸ்பெக்டர்கள், முப்பத்தைந்து எஸ்ஐக்கள் உட்பட ஆயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சிசிடிவி கேமராக்கள் பல இடங்களில் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் பனிமய மாதா பேராலய திருவிழாவை முன்னிட்டு திருவிழாவில் சிகர நிகழ்ச்சியான ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திருவிழா திருப்பலி மற்றும் மாதா சப்பரபவனி நடைபெற உள்ளது. இதையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் ஐந்தாம் தேதி உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நாற்பத்தி மூன்றாம் ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறது.
பாரம்பரியம் மிக்கது, மிகச் சிறப்பு மிக்கது, பண்பாடு மிக்கது, மக்கள் மனங்களில் உறைந்து வாழக்கூடிய அன்னை மரியாள் இந்த நகரத்தின் பாதுகாவலியாக இருக்கின்றார். அவர் எப்பொழுதும் இவர்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் திருப்பலி நடைபெறும், ஜெபமாலை நடைபெறும், ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்படும். இதில் மக்கள் திரளாக பங்கேற்று இதை பயன்படும் படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். மிகவும் முக்கியமாக மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி இந்த நாட்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த நாட்கள் தான் ஆண்டவருக்கு ஏற்புடைய நாட்களாக, மக்களை ஆசீர்வதிக்கின்ற நாட்களாக இருக்கின்றது. மூன்றாம் தேதி காலையில் திருப்பலியும் புது நன்மையும் நடைபெறும். மாலையில் நற்கருணை பவனியானது நடைபெறும். நான்காம் தேதி மாலை ஆராதனையும் நடைபெறும். ஐந்தாம் தேதி காலையில் ஏழு மணிக்கு திருப்பலி நடைபெறும். அது அந்த விழாவின் திருப்பலியாக ஆயரால் கூட்டப்படும். இந்த புனித நிகழ்ச்சிகளுக்கு உதவி செய்த அனைவரையும் அன்போடு நினைத்து பார்க்கிறேன். அவர்களுடைய பிரசன்னம் எங்களுக்கு ஆற்றலையும் அன்பையும். காலையில் ஏழு மணிக்கு திருப்பலியுடன் ஆரம்பமானது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல்வேறு மூலைகளில் இருந்தும் நாடு நகரங்களில் இருந்தும் இங்கு வந்து இதில் பங்கேற்றார்கள். சிறப்புற இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றது. பிறகு திருப்பலி முடிந்த பிறகு அன்னையின் திருக்கொடியை ஆயர் அவர்கள் சுமந்து வர அது கோவிலின் புறங்களில் அது பவனியாக சுற்றி கொண்டு வரப்பட்டு பிறகு அந்த மேடையில் ஏற்றி கொடியேற்றமானது நடைபெற்றது. அந்த கொடியேற்றத்தின் போது மக்கள் மகிழ்ந்து ஆரவாரித்தார்கள். மரியே வாழ்க, எங்களுக்காக ஜெபியும் அன்னையே, இயேசு கிறிஸ்துவிடம் எங்களை அழைத்துச் செல்லும் என்ற அந்த குரல் ஒலியை எழுப்பி தேதேயும் லவ்தாமூஸ் என்ற நன்றி பாடலையும் மறுபடியும் மறுபடியும் பாடினார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த அற்புத காட்சியை காண வந்திருந்தார்கள். நம்முடைய மாநகரத்தின் முக்கிய பதவிகளில் வருகின்ற அமைச்சர் அவர்களும், ஆட்சி பொறுப்பாளர் அவர்களும், ஆணையர்களும், காவல்துறை முதன்மை அதிகாரி அவர்களும் மக்கள் திரளாக வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது சீரும் சிறப்புமாக இருந்தது. எல்லார் மனதையும் ஈர்த்து கொண்டது. எனவே எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை கூறி, மிகவும் முக்கியமாக காவல்துறை அளித்த அந்த பாதுகாப்புக்கும் நன்றியை கூறி, எல்லா விதத்திலும் மாநகராட்சி அளித்துக் கொண்டிருக்கின்ற எல்லா உதவிகளுக்கும் நன்றி கூறி, பங்கு தந்தையின் பெயராலும் பங்கு மக்கள் பெயராலும் இந்த மறை மாவட்டத்தின் ஆயராக இருக்கின்ற என் பெயராலும்.
எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.